எல்லாருக்கும் வணக்கம். Electricianvinoth. நீங்கள் எந்த சைட்டில் இருக்கோன்னா மடிப்பாக்கம் பக்கத்தில் மூவரசன்பேட்டைன்ற ஏரியாவில் இருக்கோம். இது வந்து ஒரு இன்ஜினியர் தான் நம்மளுக்கு கூப்பிட்டு ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க. நம்ம ப்ரொஃபைல் லைட் ஒர்க்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஹாலு ரெண்டு பெட்ரூம்லாம் ப்ரொஃபைல் லைட் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னும் வந்து இது நிறைய ஒர்க்கு பண்ணியிருக்கோம். வாங்க நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படி பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு. இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராஸ் பேட்டர்ன் போட்டிருக்கோம். மொத்தம் வந்து ஒரு பத்து ட்ராப்பு, ஏழு ட்ராப்பு ஷார்ட் ஷார்ட் வரும், மூணு ட்ராப் லாங் லாங் வரும். அவங்க வந்து ரொம்ப பிரைட்னஸ் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னதுனால வந்து அவங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோலில் பண்ணி கொடுத்துருக்கோம். ரிமோட்லேயே வந்து ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி, பிரைட்னஸ் லோ கம்மி பண்ணுற மாதிரி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். எவ்வளோ பிரைட்னஸ் அவங்க கம்மி பண்ணுவோம் பண்ணிக்கலாம். ஏன்னா ஹாலில் ரொம்ப பிரைட்னஸாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து ப்ரொஜெக்ட் போட போகிறேன்னு சொல்லியிருந்தனால அவங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து இந்த ப்ரொஃபைல் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இது ரெனோவேட் ரெனோவேட் பண்ணாங்க. இந்த வீடை வந்து ஃபுல்லாகவே ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு பண்ணி கொடுத்த பண்ணாங்க. ஃபுல்லாக பட்டி பார்த்துட்டு சுவிட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலர்லேயே மேட் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. நிறைய ஃபிட்டிங்ஸ் கூட மேட்டில் தான் பண்ணியிருக்காங்க. இப்போ நியூ ஏசி ஒன்று பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனை பார்ப்போம். இப்போ கிச்சனில் நம்ம வந்து ப்ரொஃபைல் லைட் பண்ணலை. அவங்க வந்து இந்த வெளிச்சமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டியூப் லைட் பண்ணிட்டாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரானைட் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு இந்த இன்டீரியரில் இந்த கபோர்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பெட்ரூம் பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூமு. டபுள் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் பேட்டர்ன் தான் கேட்டாங்க என்கிட்ட. ஒரு டபுள் பாக்ஸுன்ற மாதிரி வந்து இந்த ரூமில் இந்த மாடல் தான் பண்ணி கொடுத்தோம். ரெண்டு பா மாரி டபுள் பா மாரி வந்து ஒரே பா வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அது ரெண்டுத்துக்கும் வந்து வார்ம் ஒயிட் தான் கொடுத்தோம். வார்ம் கொடுத்துட்டு ரெண்டு தனித்தனி சுவிட்சஸ் கொடுத்தோம். ப்ளூக்கு தனியாக வந்து ஒரு சுவிட்சஸ் கொடுத்தோம். அது வந்து ஒரு நைட் லேம்ப் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக ப்ளூக்கு மட்டும் தனியாக ஒன்று கொடுத்தோம். எப்போனா தேவைன்னா இது ஓவர் பிரைட்னஸ் இருக்குன்னா அது இது கம்மி பண்ணுற மாதிரி அப்படி கொடுத்தோம். இப்போ நைட்டில் நம்ம வந்து படுத்துட்டு பார்க்கும்போது இந்த ப்ளூ மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு பண்ணி கொடுத்தோம். ப்ளூக்கு தனி சுவிட்சும் வார்முக்கு தனியாக ஒரு சுவிட்சும் நம்ம பண்ணி கொடுத்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்ட் ரூம் வந்து டோட்டலாகவே அவங்க வச்சு டெமாலிசிஸ் பண்ணி பண்ணாங்க. நாலுக்கு ரெண்டு டைல் போட்டு பண்ணாங்க. ஃப்ளோரிங்கு ஃப்ளோரில் ஃப்ளோரில் மேட்டில் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஃபிட்டிங்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா வேறு வேறு தான் போட்டாங்க. கிளாஸ் இதெல்லாம் பண்ணிட்டாங்க. இது வந்து ஃபிட்டிங்ஸ் உள்ளே இருக்கிற கிளாஸ் ஃபிட்டிங்ஸு, இந்த ஹேண்ட் ஷவரு, டேப் ஃபிட்டிங்ஸ் கூட மேட் ஃபினிஷிங்கில் ஆர்டர் பண்ணி வர வச்சு தான் பண்ணாங்க. பேரி வேரில் சூப்பராக இருக்குது, நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம அடுத்த பெட்ரூம் பார்ப்போம்.
இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா சேம் அந்த பெட்ரூம் என்ன மாடல் பேட்டர்ன் பண்ணணுமோ அதே சேம் பேட்டர்ன் தான் அவங்க கேட்டாங்க. வேறு எதுவும் மாற்றம் வேணாம், அதே வார்ம்லேயே ப்ளஸ் அண்ட் ப்ளூலேயே கேட்டாங்க. அதேமாதிரி பால் டபுள் பால் அவங்களுக்கு பண்ணி கொடுத்தோம். ரெண்டுமே வார்ம் வார்ம் பண்ணி கொடுத்துட்டு அதேமாதிரி நடுவில் அவங்களுக்கு வந்து அந்த ப்ளூ வந்து நைட்லாம் மாரி ரெண்டுத்துக்கும் சுவிச்சஸ் தனித்தனி சுவிச்சஸ் தான் பண்ணி கொடுத்தோம். இதுக்கு ஒரு சுவிட்சு, அதுக்கு ஒரு சுவிச்சஸ் ஏதாவது ஒரு யூஸ் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் இந்த இதில் ஒரு ஒரு மாஸ்டர் பெட்ரூமில் ஒரு ரெஸ்ட் ரூம் ஒன்று இருக்குது. இந்த ரெஸ்ட் ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மேட் ஃபினிஷிங்கில் அவங்க டேப்பு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. கிளாஸ் இது இது மேட் ஃபினிஷிங்கே பண்ணாங்க. நல்லா சூப்பராக அவங்க வந்து நல்லா பாத்ரூம் லுக்கே ஒரு அழகாக வந்திருக்கு. இப்போ நாலுக்கு ரெண்டு டைல் போட்டு ஃப்ளோரிங்கில் இந்த ஸ்லோப் பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு டபுள் பார்ட்டாக பிரிச்சாங்க. இந்த பக்கம் வர தண்ணி யூஸ் பண்ணுறதும் செப்பரேட்டாக இப்படி வரா மாதிரியும், இந்த சைடு நம்ம யூஸ் பண்ணுற தண்ணியும் தனியாக வரா மாதிரி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான profile light work, automaticstaircase, running profile light, silicon profile light, neon profile light, எலிவேஷனில் water proof profile light, எல்லா டைப் சென்சார் கண்ட்ரோலும் ஃபுல் சர்வீஸ் வாரண்டியோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கவங்க யாராவது வீடு கட்டிட்டு இருக்காங்கன்னா அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம புது வீடு மட்டும் இல்லாமல் பழைய வீடு ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுறவங்க, ரீபெயிண்டிங் பண்ணுறவங்க, இந்த மாதிரி எல்லாருக்காகவும் நம்ம வந்து ப்ரொஃபைல் லைட் ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். நம்ம வந்து பெஸ்ட்டு சர்வீஸாகவும் ஒர்க்கில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்மளே உடச்சி கட்டிங் பண்ணுறது, டச்சப் பண்ணி பார்த்து நீட் அண்ட் க்ளீனாக பார்த்து கொடுத்துக்குறோம். சென்சார் கண்ட்ரோல் டிரைவு, எஸ்எம்பிஎஸ் கண்ட்ரோலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்லாம் கவர் வழியாக மறைச்சி நம்ம இது கொடுத்துருவோம். எதுவுமே வெளியே தெரியாத மாதிரி ஃபுல் கன்சல்ட்டாகவே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.